ஆ வந்துடும்.
எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துகள். எல்லோரும் இதுமாரி வெடி வெடித்தா பார்த்து பொறுமையாக நிதானித்து வெடி வெடிங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்து கொடுத்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்து பொறுமையாக நின்று வெடி வெடிக்க சொல்லுங்கள். பார்த்து எல்லாம் நல்லா வெடி வெடிங்க.
எல்லாருக்கும் வணக்கம். வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் தீபாவளி. கரெக்டாக மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழி கோரத்தை வச்சு சொல்லலாம், மணி நாலே முக்கால் ஆயிடுச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் எழுந்திரிச்சிட்டேன். சின்ன வயசுலலாம் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு ஒவ்வொரு வெடியாக வெடிக்கிறது. ஸோ இப்பயும் அதே தான் நான் பண்ண போகிறேன். ஒரு புஷ்பானத்தை கொளுத்தி வச்சு தீபாவளி ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். வாங்க அப்படியே தீபாவளியை ஒரு புஷ்பானத்தை கொளுத்தி ஆரம்பித்து அப்படியே வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ரெடியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும், ஒரு புஷ்வானத்தை வச்சுருக்கேன். அப்புறம் பத்தி கொளுத்தி வச்சுருக்கேன். புஷ்வானத்தை கொளுத்தி தீபாவளியை ஆரம்பிக்கலாமா? வாங்க. நல்லபடியாக ஒரு புஷ்வானத்தை கொளுத்தியாச்சு. அப்படியே வீட்டுக்குள்ளே காட்டலாம் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னா தூங்கிட்டு இருக்காரு. எழுந்திரிச்சிடுவார், ஒரு அஞ்சரைக்கு மேலே எழுந்திரிச்சிடுவார். நல்ல தூக்கத்தில் இருக்காரு. அடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா வடை பலகாரம் எல்லாம், ஆமாம் எல்லாம் ஒன்று தான். வடை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வெரைட்டிஸ் எல்லாம் செய்யறதுக்காக மாவு அரைச்சிட்டு இருக்காங்க. நான் கிரைண்டரில் ஓடிட்டு ஆமாம் கிரைண்டர் சத்தத்தில் கேட்கல இருந்து அம்மாவை அப்படின்னு பேச சொல்லலாம். இல்லை என்ன நம்ம செய்ய போகிற? ஏம்மா ம் கடல வடை, உளுத்தம் வடை,
வடை, கடல வடை, உளுத்தம் வடை, ஊத்தப்பம்.
பார்ப்போம்.
தோப்பம். தோப்பங்கிறது எப்படின்னா மைதா மாவு போட்டுங்க, அதை பூந்தி புழிஞ்சி அதை அப்படியே
கடலப்பருப்பு வேப்பிட்டு அதை நல்லா மிக்சியில் விட்டு அடித்து உருண்டை பிடிச்சி அப்புறமா தோப்பம் போட்டு என் கடல மாவில் போட்டு மைதா மாவில் போட்டு வைக்கணும்.
ம் அதாங்க மக்களே. ஸோ இன்றைக்கி அம்மாவோட ஸ்பெஷல் தான். அதுக்கப்புறம் மட்டன் எடுத்து மட்டன் குழம்பு வைப்பாங்க.
ஆமாம்,
அதுக்கப்புறம் என்னம்மா அவ்வளோதான். இன்னைக்கு இன்னைக்கு தீபாவளிக்கு அம்மா இவ்வளோ தான் ஸ்வீட் செய்கிறாங்க.
அவ்வளோதான். ம்
நாங்கள் சின்ன வயசில் இருக்கிறப்பெல்லாம் நான் விடிய விடிய பூந்தி புளியறது, முறுக்கு புளியறது எல்லாம் பண்ணாங்க. இப்போல்லாம் அதுக்கு மேலே ஈர்ப்பு அதிகமாக இல்லை யாருக்கும்.
ம் ம்
என்னம்மா எல்லாம் முன்னெல்லாம் இப்போல்லாம் அடிக்கடி கடையில் போய் வாங்கி சாப்பிட்டு வர்றோம். அதனால் அதை செய்யறதுக்கு தோணாது.
ஆமாம்,
முறுக்கெல்லாம் செய்வாங்க சின்ன வயசில். இப்போ அவங்களுக்கும் உடம்பு முடியலைங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம் மட்டும்
செஞ்சுட்டு ம்
அப்படியே தீபாவளியை கொண்டாடுறோம். ஒரு புஸ்வானத்தை வைக்கிறியா?
யார் என்னையா?
ஆ,
அதான் வைக்கிறேன்.
அம்மாவும் ஒரு புஸ்வானத்தை வச்சு வீடியோ என்ஜாய் பண்ண போகிறாங்க தீபாவளிக்கு. எனக்கு தெரிஞ்ச லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வந்து அம்மா புஸ்வானம் வைக்கிறாங்க. அது மேலேயே அப்படியே காட்டிக்கிட்டே இருமா, ஒன்று ஒன்று அது அப்படியே வச்சுக்கிட்டே இரு. ஆ வந்துடும். சூப்பர். வா. அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் புஸ்வானம் கொளுத்தி நல்லபடியாக கொளுத்திட்டாங்க. எரிஞ்சிருச்சு. நான் கூட அவிஞ்சிடுமோன்னு நினச்சேன், இல்லாட்டி சவுத்து போனதாக இருக்கும்னு நினச்சேன். நல்லாவே வந்தது. ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நீனும் சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் தீபாவளி நல்வாழ்த்துகள். எல்லாரும் இதுமாரி வெடி வெடிச்சா பார்த்து பொறுமையாக நிதானிச்சு வெடி வெடிங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் பார்த்து கொடுத்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்து பொறுமையாக நின்று வெடி வெடிக்க சொல்லுங்கள். பார்த்து எல்லாம் நல்லா வெடி வெடிங்க.
எல்லாரும் அம்மா சொன்னது மாதிரியே சிறப்பாக கொண்டாடுங்க. பத்திரமாவும் பாதுகாப்பாகவும் கொண்டாடுங்க. அப்படியே இன்னும் என்னென்ன போகுதுன்னு தீபாவளி விழாக்கள் பார்க்கலாம் நண்பர்களே. அப்படியே பல பலன்னு விடிய அம்மா கோலம் போட்டாங்க. எதுவும் கலர்லாம் கொடுக்கலையாம்மா?
கலர் கொடுக்கல.
ம்,
வேலை முன்னாடியே இருந்துச்சா கலர் கொடுக்கலாம். பரவாயில்லப்பா.
அழகாக கோலம் வீட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டிருக்காங்க. அப்படியே அம்மாவோட கோலத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஆ எந்திரிச்சாச்சு சிவா. என்ன வேலை? எங்க?
இங்கே சும்மா போகலான்னு.
சரி சரி, போயிட்டு வரியா?
ஆ நைட்டு இருக்கிறீங்களா?
வீடியோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். காலையிலே விடிய விடிய அம்மா கோலம் போடுதில்ல, அதை அப்படியே காட்டிட்டு போட்டு முடிச்சிடுச்சு, அப்படியே காட்டலாம்.
ஆ ஆ
சரி சிவா,
ஆ
இது எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவும் எந்திரிச்சிட்டாரு. அப்பா
ஆ
என்ன எந்திரிச்சாச்சா?
ஆ
கறி எப்பப்பா வாங்க போவ?
சரி.
எப்போ வாங்க போகிறேன்?
ஓ, நம்ம மாடெல்லாம் பிடிச்சி வெளில கட்டி விட்டு.
சரி, நானும் வரேன்.
ம் ஏன் நான் போய் தூக்கம் வச்சுட்டேன்.
தூக்க வைக்க சும்மா வீடியோவில் காட்டலான்ட்டு.
இப்போ பால் சொல்கிறேன்.
ம் புது சட்டை போடல, இந்த சட்டையை போடுற?
ஏன் இதெல்லாம் போயிட்டு அடிச்சு விட்டு வந்துடா, குளிச்சு வச்சு தான் அதை போடணும்.
ம் தீபாவளி அதுமா காலையில் அப்படியே பள பளன்னு விடிஞ்சதுக்கும் அதுக்கும் மேகம் கருக்கலாக இருக்கிறதுக்கும் அப்படியே பார்க்கவே சூப்பராக இருக்குது வியூ பாயிண்ட்டு. அப்பா சாணியல்ல போகலாமா?
ம் ம்
நானும் வரட்டா?
தனியாக வரேன், நான் போய் அள்ளிட்டு வரேன்.
இல்லை, நானும் வரேன். நானும் கிளம்பி அதுமா வந்து பார்த்தீங்கன்னா மக அப்பாவை தொந்தரவு பண்ணாமல் கூட போயிட்டு சாணி அள்ளலான்னு இருக்கேன். நான் சாணி அள்ளலாம், நீ கூட்டிகிட்டே வந்துடலாம், டக்குன்னு வேலை குறையுங்களா?
ம் சாப்பிடுங்க.
வாங்க மக்களே, மணி ஆறாச்சு, சாணி அள்ள போக போகிறோம். நீ மாடை மட்டும் பிடிச்சி வெளில கட்டுப்பா.
மாடு காட்டி கூப்பிட்றோம்.
ம் சாணி அள்ள போக போகிறோம். மாடை பிடிச்சி வெளியில தான் கட்டணும், மூணை தான் கட்டணும். இந்த ரெண்டு காளை மாட்டையும் கட்டுறதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்துடுச்சு. இதை வெளியில் கட்டுறதுனாலும் நச நசன்னு ஃபுல்லாக ஒலாவாக இருக்குது. வந்து மாட்டை பிடிச்சி வெளியில் கட்டணும். சாணி அள்ளின பிறகு அப்பா வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க, நான் வந்து சாணி அள்ளணும். கொஞ்சம் அள்ளிட்டேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது, அள்ளிட்டு வரோம் மக்களே.
கரெக்டாக மணி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆயிடுச்சு, ஆறு ஐம்பத்தெட்டு. சாணியெல்லாம் கூட்டி எல்லாத்தையுமே நீட்டாக வச்சாச்சு. இனிமேல் போயிட்டு தீபாவளிக்கு வேண வேலையை பார்க்க வேண்டியதான். அது என்னன்னா கறி எடுக்க போனோம். ஆனால் மழை வந்து பார்த்திங்கன்னா மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த மழையில் போயிட்டு கறி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் தீபாவளி கொண்டாடணும், எல்லாமே இருக்குது. அப்பா வந்து ஃபைனல் டச்சாக கொட்ட போகிறாரு.
காலையிலே திறந்துக்கிச்சு இன்னைக்கு.
காலையிலேயே தொடர்ந்துச்சுங்கிறாரு மானம். என்னெல்லாம் நேற்று முந்தா நாள்லாம் மதியம் பெய்யும், இல்லாட்டி நைட்டு பெஞ்சிட்டு இருந்தது. இன்னைக்கு விடிய இருந்துமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஆறரைக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு கடுப்பில் இருக்கார். என்னன்னா ஆடு மாடை வச்சுக்கிட்டு உள்ளே பிடிச்சி கட்டவும் வெளியே கட்டவும் உள்ளே கட்டவும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியல. உள்ளேயே கட்டியிருந்தால் நாஸ்தி ஆகிடுது, நைட்டு கட்ட முடியாது. நைட்டு ஃபுல்லாக மாடு இதில் தான் நான் அடைஞ்சிருக்கணும். அதனால் வெளியில் கட்டலான்னு பார்த்தா வெளியிலையும் ஈரம். அதனால் கொஞ்சம் கடுப்பில் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. நமக்கே எப்படி இருக்குன்னா ஆடு மாடுக்கு எப்படி இருக்கும். அதான். ஸோ வாங்கப்பா, என்ன தான் இருந்தாலும் அப்புறம் நடக்கிறது நடந்து தானே ஆகணும். சரி என்னப்பா போகலாமா கறி எடுக்க?
ம் நான் போய் எட்டாவது ஏறு வரியா?
நான் வரேன்.
ஏன் மழை நனைஞ்சிட்டு நாளைக்கு வீட்டு போட போகிறோம்.
ஊசி என்னத்த ஊசி, மழையில் நஞ்சா ஊசி போடணுமா? சும்மா வீடியோவாக காட்டலான்னு தான். சரி மக்களே, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேல் கறி எடுக்க போக வேண்டியதான். எங்கள் ஆயா அது தனியாக சாமி கும்பிட்றதுக்காக பழம் சும்மா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆப்பிள் ஆரஞ்சில் மாலை அதான் எல்லாம் ஆயாவுக்கு எடுத்துகிட்டு போய் ஆயாட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் கறி வாங்க போகலாம். சரி இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் இதை அப்படியே பையில் வைப்பேன். நறுக்கிட்டேன்.
வாங்கிட்டியா?
ம் நமக்கு தேவையான பூவை நறுக்கிக்கிட்டேன்.
கருவேப்பிலை
அப்படியே அதுக்குள்ளே வச்சு விடு.
ஏதாச்சும் நம்ம நாலு ஆளு சொல்லிட்டான்.
சரி
நல்ல பக்கத்தை பிள்ளைங்க.
ஆயா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். நினச்சி கூட பார்க்கலங்க இப்படிலாம் மழை பெய்யும்னு. காலையிலேயே தீபாவளி அதுவுமா மழை பெஞ்சு ஒரு அந்த ஹாப்பினஸ்ஸையே அப்படியே என்ன சொல்றது, அப்படியே முடக்குது. என்னய்யா காலையிலே மழை இப்படி பெய்யுது?
மழை இன்னைக்கு தீபாவளி
இந்த பைய
மழை பிடிச்சிது. என்ன பண்ணுவ?
அந்தாண்ட போகாம இந்தாண்ட போகாம எதுங்கடா கறியெல்லாம் எடுக்க போகுங்க?
அடிச்சு கறி எடுக்க போகணும் இனிமேல் தான்.
அதுதான் எடுக்கிறாங்க தானே.
கலைவாணன் தனியா. சரி இப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா.
ஆயா வீட்டையே பாருங்க மலையில எப்படி இருக்குன்னு. சரி சாமி கும்பிட்டுட்டு வரேன். சரி இப்ப மழை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு விட்டுடுச்சு. அதனால் மழை இல்லாத நேரத்துலேயே ஓடி போய் கறி எடுத்துகிட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டோம். போகலாமாப்பா?
போகலாம் போகலாம்.
கையில் சேஃப்டிக்கு ஒரு கொடையும் எடுத்துக்கிட்டோம்.
இல்லப்பா ஏசத்துக்கு அண்ணன்
வாங்கியாச்சு.
வாங்கி வச்சிருந்தோம் வெங்காயம். போகலாமாப்பா?
ஆ
போகலாம்ல? நம்ம கறி எடுத்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இங்கே தான் நம்ம சும்மாண்ணா இங்கே தான் கறி எடுத்தோம். கறி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. போகலாமாப்பா?
ஆ பெட்டியில் போட்டு வாங்க.
சரி. ஆ எவ்வளோ? ஒன்றரை கிலோவா?
ரெண்டு தான்.
ரெண்டா? கிலோ எம்பிட்டு?
எழுநூற்றம்பது.
எழுநூற்றம்பதா? கறி வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கிலோ எழுநூற்றம்பது ரூபாங்க. ஏழாயிரச்சுல எழுநூறுவா. இங்கேருந்து வண்டிக்கு போயிட்டு வந்தா முந்நூறுரூவா ஆயிடும்.
அது பல இடம் பல விதமாக போடுது. நம்ம அங்கேருந்து போனால் ஒரு இன்னும் பெட்ரோல் பண்ணோம் அப்படின்ட்டு எடுத்து வேண்டியதான்.
சரி போகலாம்ல?
ஆ
கறி வந்து பக்கத்து ஊரில் தான் வந்து எடுக்க வந்தோம், கீழே கிராமத்தில். கிலோ வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா போடுறாங்க. உங்கள் ஊர்லலாம் ஆட்டுக்கறி எவ்வளோ விலை போகுது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் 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 எல்லாம் வாங்கியாச்சா?
கறி, வெங்காயம் பத்த வாங்கியாச்சு. சாமி கும்பிடலாமா?
வாங்கி இந்த சட்னி தாளிச்சுக்கிறேன்.
சரி போகணும்.
கும்பிடலாம்.
சாமி கும்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுழியம் சுட்டு வச்சுருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வடை, தோப்பம் இதெல்லாம் சுட்டு ரெடியாக இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்க வேண்டியதான். வச்சு சாமி கும்பிட வேண்டியதான். எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸுகளுக்கு வந்து சந்தனம் வச்சா மேலே முடியுது. புது சட்டைக்கு சந்தனம் வைக்கிறோமா யா? அப்படியே லைட்டாக எல்லா ட்ரெஸ்ஸுக்கும்.
அப்பா ட்ரெஸ்ஸு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கவரில் இருந்தது, அதனால் வைக்க வைக்கல. இந்த இதையும் அப்படியே லைட்டாக வச்சாச்சு. இனிமேல் தேங்காய் உடச்சி சாமி கும்பிட வேண்டியதான்.
ம். கும்பிடுங்க.
ஆ
குளிச்சுட்டு தான் துண்ணூறு அப்புறம் முடிக்கலாம்.
குளிச்ச பிறகு தான் திண்ணூறு பூசணுமா?
ஆ, சும்மா அப்படி வாங்க.
ம். சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இனிமேல் குளிச்சுட்டு புது சட்டை போட்டுட்டு வரோம் பாருங்கள். அப்பாலாம் வந்து குளிக்கல இறங்கிட்டாரு, எண்ணெய் தேய்ச்சிட்டு. நான் குளிச்சுட்டு அப்படியே வரோம் புது சட்டை மாட்டிக்கிட்டு. எப்படி இருக்குன்னு பா பார்த்துட்டு ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
அப்படியே வச்சிட வேண்டியதான்.
ம் வா
ஆ, இந்த இது
ரோட்டுக்கு வா.
காலில் ஒட்டிக்கும், கொஞ்சம் எடுத்துக்கணும். அங்கே போய் சிவத்தை வச்சு செஞ்சிடும்.
அப்பா வந்து பட்டாசு வெடிக்க போகிறார். நான் வண்டி இருக்கு அங்கே, இங்கே தள்ளி நின்னு.
மாடு இருக்குன்னு பாருங்க.
சரி பண்ணு.
வண்டியெல்லாம் ஒன்றும் பண்ணாது, எல்லாம் இங்கேயே வடக்கு மாதிரி.
ம் அடி இந்த ஒரு சைடு பற்ற வச்சுட்டு. ம்
ஒரு சைடு பற்ற வச்சா போதும்.
பற்ற வைப்பா. ஏன் அந்த சைடு?
அது வர்றேன், காது ரெண்டும் ஒன்றா இருக்கணும்.
நான் பாதியிலே வெடி என்ன வைத்த வெடி வந்து பாதிக்கு மேலே வெடிக்கலன்னே இந்த சைடு காம்பில் வைக்கலான்னு பண்ணாரு, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இடையில வந்து நின்றுச்சு அப்படியே.
ம் அதனால தான் வெடி வெடிக்கலைன்னா கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க எல்லாத்துக்கு.
ஆ
சரி, வெடி வெடிச்சா சின்னப்பா.
ஆமாம், இப்படி தான் வந்து வருஷம் வருஷம் தீபாவளி சாமி கொண்டாடுறது இப்படி தான் தீபாவளி கொண்டாடுறது.
இந்த வருஷமும் இப்படி தான் போகுது. இதாங்க வருஷம் வருஷம் இப்படி தான் சாமி கும்பிட்டுட்டு தீபாவளி கும்பிட்றதே இப்படி தான். இனிமேல் போய் பசங்களை பார்த்துட்டு அப்பா வந்து அவரும் படு
ஆமாம், நான் போய் பசங்களை பார்க்குறேன்.
ஆட்டு மாட்டுக்கு தீனி தான் பார்ப்பார் அவர். ஸோ மக்களே, இது இதான் நம்மளுடைய தீபாவளி. இனிமேல் என்னன்னா
பொங்கல் அடுத்தது தை மாதம்.
அது சொல்கிறேன், இனிமேல் வச்ச கறி குழம்ப சாப்பிட வேண்டியதான்னு சொல்லுவாங்க.
ஆ சரி சரி.
கறி குழம்ப சாப்பிட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணுவோம், நைட்டு இருக்கிற வெடியெல்லாம் நைட்டில் கொளுத்துவோம். கம்பி மத்தாப்பு அது இதுன்னு எல்லாத்தையும், ஆமாம் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் ஆயாவுக்கு வடை எடுத்து வைப்பாங்க அம்மா.
வெளிச்சம் வெடி, நைட்டு வெடியை பூரா நைட்டு கொளுத்தணும்.
அந்த வடையை மட்டும் போயிட்டு ஆயாட்ட கொடுத்துட்டு வரணும், அவ்வளோதான்.
ஆயாட்ட கொடுத்துட்டு அங்கே பசங்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னு அப்படியே அது ரெண்டையும் பார்த்துட்டு வந்துடுவாங்க.
சரிங்க மக்களே, தீபாவளி சிறப்பாக போயிட்டுருக்கு. உங்களுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே.